உடுமலை கோடந்தூர் மலைவாழ் கிராமத்தில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் அவதிப்படும் மக்கள். tiruppur மாவட்டம் உடுமலை அருகே ஆனைமலை புலிகள் காப்பகம் வனப்பகுதியில் அமைந்துள்ளது கோடந்தூர் மலைவாழ் கிராமம். இங்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட மலைவாழ் குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். மலை கிராமத்தில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டிக் கொடுக்கப்பட்ட வீடுகள் தற்பொழுது பல வீடுகள் இடிந்து சேதமடைந்தும் விரிசல் அடைந்தும் காணப்படுகின்றது. இதனால் மழை வெயில் காலங்களில் மலைவாழ் மக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். மேலும் தற்பொழுது வனப்பகுதியில் கடுமையான வறட்சி நிலவி வருவதால் குடிநீருக்கு பொதுமக்கள் பல கிலோமீட்டர் செல்ல வேண்டியுள்ளது. மேலும் அவசர தேவைக்கு சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள உடுமலை அரசு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியுள்ளதால் கோடந்தூர் மலைவாழ் கிராமத்திற்கு அருகில் உள்ள சின்னாறு சோதனை சாவடி பகுதியில் ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்க வேண்டும் எனவும் இதுகுறித்து பல ஆண்டுகளாக தமிழக முதல்வருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அமைச்சர்கள் இடமும் மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என மலைவாழ் மக்கள் தெரிவித்தனர். எனவே தமிழக அரசு கோடந்தூர் மலை கிராமத்தில் அடிப்படை வசதிகளை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கோடந்தூர் மலை கிராமம் பேசுகிறேங்கய்யா. வந்துட்டு எங்களுக்கு வந்து ஒரு முந்நூறு வீடு இருக்குங்கய்யா. முந்நூறு வீடு வந்து எல்லா வீடும் வந்து பாதி ஒரு ஐம்பது வீடு வந்து பழைய ஒரு ஆண்டில் கட்டி கொடுத்தது. அது வந்து இப்போ என்ன ஆயிடுச்சு, அது வந்து எல்லாமே இடிஞ்சு கீழே விழுந்து அதை வந்து மனு கொடுத்து எந்த பராமரிப்பும் எங்களுக்கு பண்ணித்தர முடியல. அந்த வசதி இல்லாமல் சில சில நான் மனு கொடுத்துருக்குறோம். சில அதிகாரிங்க கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்குறோம், இந்த மாதிரி சார் எங்களுக்கு பண்ணி கொடுங்க, இந்த மாதிரி பண்ணித்தாங்க அப்படி கேட்குறோம். ஆனால் இந்த மாதிரி யாரும் செஞ்சு தர்றது இல்லைங்க சார். கோடந்தூர் மலைவாழ் கிராமத்திலிருந்து பேசுகிறேங்க சார். இந்த மாதிரி எங்களுக்கு வந்து குடியிருப்பு வசதி எந்த வசதி இல்லை. அதாவது நாங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுக்க சொல்லி ஏகப்பட்ட மனு கொடுத்துக்குறோம். மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எங்களுக்கு எடுக்கப்படவில்லை. அது மாதிரி இந்த மாதிரி இது எங்களுக்கு செஞ்சு தரப்படும் என்று ஐயாங்களை கேட்குறோம்.